நன்றி ரொம்ப நெகிழ்வான ஒரு தருணம் அப்பா பற்றி பேசினா மட்டும் ஆஃப் ஆகிடுறது எப்பவுமே பரபரப்பாக சுற்றிக்கிட்டு இருப்போம் யார் வந்து கேட்டாலும் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு அப்பா கதை என்ன அப்பா கதையா செங்க ஒரு வாட்டி கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லி கேட்டு உடனடியாக அதுக்குள்ளே போயிடுறது ஏன்னா ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் ஏன்னா நாலு கதை தான் அஞ்சு கதை தான் நடிச்சு நான் அப்பாவை பத்து படம் பண்ணிட்டேன் பத்தும் வேறு வேறு இந்த அப்பாவும் வேறு இந்த மாதிரி ஒரு அப்பா படம் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி பாண்டியிட்ட சொல்கிறேன் நான் சொல்கிறான் நம்ம அப்பா கதை எழுதி தந்துட் எடுத்துறியா அப்படின்னா அவன் தகப்பனுக்கும் அவருக்குமான உறவு சொல்லும்போதே படப்படங்கள் இருக்குது பசங்க முடிச்சுட்டு ஒரு ஒர்க் நடந்துகிட்ருக்கு திடீர்னு ஒரு நாள் சொல்கிறான் அப்பாவை காணோனே எங்கே போயிட்டாருன்னு தெரியல அப்பா போய் தேடி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய் ஒரு வாரம் அப்பாவை தேடின இந்த மாதிரி தன்ராஜருக்கான தகப்பனும் இல்லை தாயும் இல்லை ஒரு பெரிய வழி என் தகப்பன் என்னோடு இருந்திருந்தால் நான் என்னெல்லாம் செஞ்சுருப்பேன் எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது அப்பா இறந்துட்டாரு அப்புறம் அம்மா போகிறாண்ணா அம்மாவும் இருந்துச்சு நானாக கரணம் போட்டு கையை ஊண்டி தான் எந்திரிச்சு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் தம்பி சூரிய எடுத்துங்க அற்புதமான தகப்பன் அந்த தகப்பன் இப்படி ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் அதனால் மட்டும்தான் அந்த அப்பா அப்படின்னாலே என்னமோ ஒன்று நடக்கும் ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கும் சரி வாங்க உடனே ஆரம்பிச்சிடலாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தன்ராஜோடு பயணப்பட்டது இவன் என்ன எடுக்க போகிறான் அதெல்லாம் தெரியவே தெரியாது எனக்கு எப்பவுமே நான் எப்படி நம்புவேன் அப்படின்னா இன்னசெண்ட்டாக எதுவுமே தெரியாது எனக்கு அப்படி நிற்கிறவன் எடுத்துருவான் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் நீச்சலே தெரியாத ஒன்று தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாட்டுக்கு அடித்து வந்துடுவான் ஏதோ ஒன்று பண்ணுவான் வெளியே வந்துடுவான் ஆனால் நான் கையை எப்படி வச்சுக்குவேன் காலை எப்படி வச்சுக்குவேன் நேர்த்தேன் யூடியூப்பில் பார்த்தேன் நீந்துவது எப்படி அப்படின்னு இப்படின்னு ரொம்ப பேசுகிறான் பாருங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு உள்ளே போகிறேன் அவனும் போய் நம்மளை எழுத்து உள்ளே விட்டுறான் அதனால் எளிமையாக வெறும் நம்பிக்கையை மட்டும் சுமந்துட்டு வரவங்களோட பின்னாடியே போயிடுறது அவங்க ஒன்று எடுப்பாங்க அப்படி தான் எடுத்திருக்கான் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு இந்த படைப்பு இந்த படம் பண்ணும்போது அதாவது டான் டப்பிங்கில் சொன்னேன் என்னால் டப்பிங் பேச முடியல எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுரா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த இயக்குநர்கிட்ட சொன்னேன் அதற்கு பிறகு இந்த படைப்பில் அப்படிதான் பேச முடியல நிறைய இடத்துல என்னோடய தகப்பன் வந்துடுறாரு அவனோட தகப்பன் வந்துடுறாரு ஏதோ ஒன்று வந்து நம்மளை ஒரு மாதிரி பிசைஞ்சு எடுத்து நம்ம இருந்து ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சமூகத்துக்கு வைக்கணும் அப்படின்றது தான் ஏன்னா புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சொந்தம் வந்து அப்பா பையன் நிறைய தகப்பன்கள் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க பத்து நாள் பத்து இருபது நாளைக்கு முன்னாடி சிவகாசி பக்கத்துலேருந்து போனானே என் பையன்கிட்ட பேசுங்கண்ணே என் பையன் தப்பான வழியில் போயிடுவானோ நான் பயந்துக்கிட்டு இருக்கேனே எனக்கு தினம் வீட்டில் ஒரே சண்டைண்ணே நான் அவனை அடிக்கிறானே அவன் கோச்சிட்டு போயிடறானே அப்படின்னு என்னங்க பண்ணான் ஃபோனில் கேமாக ஆடிக்கிட்டு இருக்கானே சரி ஆடிட்டு போட்டு விட அப்படின்னு ஐயோ கெட்டு போயிட்டான்னா சரி பையன்கிட்ட கூடு அப்படின்னா அவன் அங்கிள் எனக்கு வந்து ரோபோட்டிக் ரொம்ப பிடிக்கும் நான் ஒரு கேமை தயாரிக்கலாம் நானே கிரியேட் பண்ணலான்னு நினைக்கிறேன் அது இவங்ககிட்ட சொன்னால் புரிய மாட்டேங்குது என்னை எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாங்க அப்படின்னா திரும்ப உங்கள் அப்பாட்ட கூடு இங்கே சரி பண்ணப்பட வேண்டியது அப்பைங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் பத்து நிமிஷம் பேசணும் அவன் என்னமோ தன் என்னமோ உன்னை செய்யணும்னு நினைக்கிறான் அவனை விட உன்னோட அறிவெல்லாம் போய் அவன் மண்டலேன்னு திணிக்கிற அப்படின்னு சொல்லி இங்கே தான் பேச வேண்டியதாக இருந்தது ஏன்னா எல்லோரும் அவர்கள் இடத்தில் மிகச் சரியாக இருக்கிறார்கள் இதுவாகணும்னு இவங்க முடிவு பண்ணுறதும் நான் சொல்கிறத கேளுன்னு அவங்க முடிவு பண்ணுறதும் தான் இங்கே சிக்கலாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள இருக்க உறவே அது வேற மாதிரி இருக்குது தேடி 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 இந்த விஷயத்தை சொல்லலாம் இது வரைக்கும் ஒரு பத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது பண்ணலாம் அப்பாவா அவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்புறம் என் அண்ணன் தம்பிராமையன் வந்து என்னை தாண்டி அப்பாவை சுமக்கக்கூடிய ஒரு மனிதர் நான் ரொம்ப ரசித்து ரசித்து எழுதுவேன் நானும் அண்ணனும் சேர்ந்து ஒரு பத்து படம் பண்ணுவனே அப்படின்னு சொல்லி பேசினோம் அஞ்சு முடிச்சிட்டோம் ஒவ்வொரு படத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி இப்போ தெலுங்கில் அப்பா பண்ணணும் அப்படின்றப்போ நான் ஆசைப்பட்டது நான் நடித்த ரோல் கிடையாது நான் அண்ணன் நடிச்ச ரோல் தான் ஆசைப்பட்டேன் நான் அது நடிக்கிறேங்க இதை வேற ஒருத்தரை பண்ண வைப்போம் அப்படின்னு தான் சொன்னேன் நான் தெலுங்கில் எடுக்கிறதுக்கு அப்படி ஒரு ஆத்மாவோடு பயணப்படுறது வந்து அதாவது என்னன்னா சார்டின ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு முதல் நாள் முதல் ஷோ பார்க்குறோம் இந்த இப்போ தன்ராஜ் டீச்சர் போயிட்டு இருக்கும்போது என் கையை பிடிச்சி நிற்கிறான் கிட்டு கிட்டுக்கிட்டு ஆடுறான் இறா இறா ஒன்றும் இல்லடா எல்லாம் கரெக்டாக வந்துடும் ஏன்னால் பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் டீசருக்கு ஓப்பன் ஆகலை நான் சொன்னேன் அப்படி ஓப்பன் ஆகலைன்னா அந்த படம் ஹிட்ரா தைரிய மாதிரி ஓப்பன் ஆகிடும் கை பிடிச்சி நிற்கிறேன் நான் கிட்டுக்கிட்டு கிட்டு நான் இதே உணர்வு சாட்டை படம் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ தேட்டரில் கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க என் பின்னாடி இருந்து என்னை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு எங்கள் அண்ணன் முதல் முறையாக வெடித்து அழுகிறார் என்னென்ன என் பொண்ணு நமக்கெல்லாம் யாரெல்லாம் இருந்தால் நம்மளா வந்தோம் நம்மளா விழுந்தோம் நம்மளா புரண்டோம் நம்மளா எழுந்தோம் இப்போ நிற்கிறோம் நம்மளையும் பார்த்து கை தட்டுறாங்க நம்ம ஒரு நல்ல தளத்தில் தான் நின்றுட்டு இருக்கோம் இந்த இடத்த விட்டுறக்கூடாது தம்பி அண்ட அப்படின்னா அவர் தான் இந்த உலகத்தில் எந்த டாபிக் வேணாலும் பேசலாம் என்னன்ற கலையா இலக்கியமா அரசியலா பொருளாதாரமா எது வேணாலும் பேசலாம் அப்படி வச்சுருப்பார் அந்த சக்தி ஒரு முறை பேசினா போதும் தம்பி அப்படின்னு எடுத்தாருனா அப்படி போகும் கூட்டிகிட்டு போகும் அந்த மாதிரி ஒரு அண்ணன் இங்கே வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னே இந்த அன்பு காலத்துக்கும் இருக்குண்ணே என் சுவாசம் இருக்கும் வரை உங்களுக்கு தம்பியாகவே இருப்பேண்ணே நன்றிண்ணே தம்பி பாண்டி பாண்டியை பற்றி பாண்டி சொன்னது தான் அவர் சொன்னது நான் திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும் அவ்வளோதான் தம்பி பேரன்பானவன் ரெண்டு ஆண்டுகளாக அவர் படம் பண்ணலான்றது அவரை விட எனக்கு தான் கோவம் ஒவ்வொரு முறை பார்க்கும்போது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன் அவர் அதுக்கு பதில் சொல்லிகிட்டே இருப்பார் என்ன அமையவேன்னு சொல்கிறதுக்கு சொல்லுவேன் ஆரம்பிக்கடா ஆரம்பிச்சிருங்கடா இயங்கிக்கிட்டே இருக்கணும் ஓடிக்கிட்டே இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி இப்போ ஆரம்பிச்சிருவாரு தம்பி ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி தம்பி சூரி என்னடா சூரிய கையை பிடிச்சிக்கிட்டு பாண்டிக்கு ஃபோன் பண்ணார் இவனை எழுத்து விட்டுருணும்டா இவன் வந்துடணும்டா அப்படின்னு அது இன்றைக்கி நடந்துருச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா போராளி பண்ணும்போது எனக்கு தெரியுது இந்த ஃபஸ்ட்டு டேயே போய் அந்த உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு ஆடுற சாங்கு கொட்டு அடிக்கிறாய்ங்க உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும் எனக்கு தெரியுது திணறாய்ங்க சசியும் உட்காந்து உட்காந்து என்ன நாலு ஷாட் நடிப்பாங்க காலையிலேருந்து உட்காந்து உட்காந்து எந்திரிங்கன்னா அப்போது ஒரு உந்துதல் ஒன்று நடந்தது அப்போ தான் சொன்னேன் என் தம்பி நம் பட்ட கஷ்டத்துக்கு கரெக்டான கதவு திறக்கும் திறக்கும்போது விட்டுறத ஓடிடு அப்படின்னு இன்னைக்கு என் தம்பி ஒரு கதையின் நாயகனாக உயர்ந்து நிற்கிறான் இப்போ அவர் நடித்த ஒரு படத்தில் போய் நடித்தேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது மனசார சொல்கிறேன் மனசுக்கு இன்னும் நிறையா பெரிய பெரிய படைப்புகள் அவர் வாழ்த்துக்கள் தம்பி மகிழ்ச்சி தீபக் என் பிள்ளை ஆக்சுவலாக ஸ்மால் ஸ்க்ரீனில் ரெண்டாயிரத்தில் அன்னின்னு ஒரு சீரியல் பண்ணேன் அப்போ வந்து என் மூணு பசங்க சாரகேஷ் கௌஷிக் தீபக் என் கடைசி பிள்ளை முதல் முதல் அவனை பார்க்கும்போது ஒரு சீரட் அடிச்சுட்டு அப்போ தான் காலேஜ் முடிச்சு வந்திருக்கான் என் முன்னாடி வந்து அப்படியே அடிச்சுட்டு அப்படி நின்று ஸ்டைலாக வந்து நின்றுட்டு இருந்தான் அவனோடு பேசும்போது பழகும்போது அவனுடைய தகப்பனுக்கும் அவனுக்குமான உறவு இதையெல்லாம் அவன் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது இப்போ அவன் வேறு வேறு தளத்தில் வளர்ந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு வாழ்த்துக்கள் தீப்பா ஹரீஷ் நல்லா ஒரு போராடு ஜெயிப்போம் பாபி தம்பி ஒவ்வொரு முறையும் எப்போ சந்தித்தாலும் சரி அவர் ஒரு சக்தி கொடுப்பான் பாபி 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 என் தயாரிப்பாளரை பற்றி சொல்லணும் என்னென்னா அவரை நான் பார்த்ததே இல்லை பார்க்கவே இல்லை நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஷூட்டிங்கில் தான் ஃபஸ்ட் டைம் சந்திக்கிறேன் என்னை பார்க்காமலே என் மீது ஒரு பேரன்பு கொண்ட ஒரு தம்பி இந்த மொமெண்ட் வரைக்கும் அண்ணன் சொன்னால் சரி அண்ணன் சொன்னால் சரி அண்ணன் சொன்னால் சரி அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டுருக்கான் அவருடைய மனசுக்கு இது மாதிரி பல படைப்புகள் வரும் அண்ணா இந்த படத்தை தமிழில் நாடோடிகளில் ரிலீஸ் பண்ணோன்னே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்காமலே வெளியில் வந்து பார்த்தா நாடோடிகள் வேறு போட்டிருக்காங்க என்னடா இது நடக்குது அப்படின்னா இல்லைண்ணா இது உங்கள் படம்ண்ணே நீங்கள் வச்சுக்கோங்கண்ணே நீங்கள் தமிழில் நாடோடிகளில் ரிலீஸ் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்ன தம்பி எந்த விதமான கணக்கு வழக்குகளாம் கிடையவே கிடையாது இது அதிலையும் தாண்டி ஒரு மாபெரும் உறவோடு வந்திருக்கான் வாழ்த்துக்கள் பிருத்திவி வாழ்த்துக்கள் அப்புறம் மாப்பிள்ளை ரைட்டு போட்டிருப்பான் காலையில் வந்தோடனே நான் வரதுக்கு முன்னாடி போய் ரெடி பண்ணி அங்கே வைக்கவா இங்கே வைக்கவா இங்கே அவன் திட்டுவானா இங்கே வச்சா திட்டுவானா நான் வந்து போய் பார்ப்பேன் பார்த்துட்டு எனக்கு அந்த லைட்டு பிடிக்கல அப்படின்னு பிடிக்கலன்ட்டா நான் அதை ஆஃப் பண்ணிடுங்க எனக்கு எனக்கு இது பிடிக்கல அப்போ அதை எடுத்துகிட்டு உனக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுப்பண்டா அப்படின்னு சொல்லி என் கூடவே கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய என் மாப்பிள்ள பதினெட்டு நாளில் எடுத்தோம் அந்த வினோதை சித்தம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க அப்படி ஒரு உழைப்பாளி அவனும் என் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் நிற்கிறான் தண்டராஜ் முதல்ல வேற ஒரு டைரக்டரை கூப்பிட்டு வந்தாங்க அண்ணே இவர் தானே டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னு சரி கதை நல்லா இருக்குது கதையை கெடுக்காமல் எடுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும் அவ்வளோதான் ஏன்னா ஒரு சில கதைகளை எடுக்கிறவங்க நினச்சி என்ன தான் தப்பு தப்பாக எடுத்தாலும் அந்த கதை ஓடிடும் நாடோடிகள் கதையை போய் நான் பஞ்சோர் நாச்சலம் பாட்டை சொல்கிறேன் முழு கதையும் கேட்டுட்டார் நீ இதை எவ்வளவு தப்பாக எடுத்தாலும் இது அப்படின்னார் அந்த மாதிரி ஒரு சில கதைகள் அமையும் அப்படிப்பட்ட கதை இது நான் தான் டேய் இதை கரெக்டாக எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை கொடுங்கடா அது போதும் அப்படின்னா திரும்ப ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு எனக்கு ஒரு மெசேஜ் பயந்துவிட்டேன் அண்ணே இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது என்ன செய்ய அப்படின்னு அப்போ நீயே எடுத்துடு நீயே டயரக்ட் பண்ண அண்ணே நிஜமாக சொல்கிறீங்க எடுடா பார்த்துக்கலாம் இன்றைக்கி டயரக்டராக வந்து நிற்கிறான் ஒவ்வொரு ஷார்ட்டும் அவ்வளோ தெளிவாக அவ்வளோ கிளீனாக கடைசி டப்பிங் பேசுகிற வரைக்கும் போன படத்தில் நீங்கள் விமானம் படத்தில் வந்து கொஞ்சம் டப்பிங் கிராமர் மிஸ்டேக் இருந்தது இதில் கிராமர் மிஸ்டேக்கே இல்லாமல் நீங்கள் டப்பிங் பேசினீங்கன்னு இருக்கணும் எனக்கு கூட கொஞ்சம் டைம் கொடுங்க இன்னொரு ஒன் டே கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் உட்கார வச்சு முழுக்க முழுக்க எந்த விதமான இலக்கணப்பிலையும் இல்லாமல் எடுத்தாரு ரொம்ப நன்றி தம்பி இன்னும் நல்லா தெரிய இடத்துக்கு வருவான் நல்லா இருப்பான் நல்லா இருப்பான் எங்கள் அண்ணன் படம் முதல் படத்திலிருந்து வியந்து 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 பார்த்தேன் நம்மளை கூப்பிடவே மாட்டேன்றாரு இவர் நம்மளை நடிகனாகவே ஒத்துக்கலையோ அப்படின்னு சொல்லி பல முறை எங்கள் அண்ணன் கேட்டிருக்கேன் ஏன்னா என்ன கூப்பிடவே மாட்டேறீங்க அப்படின்னு இல்லைடா போடா வரும்போது வரும்டா போடா அப்படின்றாரு எத்தனை முறை சந்தித்தாலும் நான் வியக்கக்கூடிய ஒரு மனிதர் எங்கள் அண்ணன் பாலானே இப்போ அண்ணனோட இயக்கத்தில் வணங்கானல நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது ஒரு அழகான ஒரு பயணமாக இருந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதில் அண்ணன் எங்கேயுமே வரமாட்டாங்க அண்ணனோட தொடர்பு கொண்டு அண்ணனை இந்த மாதிரி வாங்கன்னு கூப்பிட்றதே அதுக்கான விஷயம் இருந்தால்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு முறையும் யோசிச்சுட்டே இருப்பேன் ஆனால் இந்த முறை இந்த படத்திற்கு அண்ணன் வந்து நின்னா சரியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு நான் ஃபோன் பண்ணேன் அண்ணன் இந்த மாதிரி விஷயம் நீங்கள் வரணும் அப்படின்னா அண்ணன் சொன்னார் வரண்டா ஒரு ஒரு மணி நேரம் வந்தேன் ஏ என்னடா ஒரு மணி நேரம் நான் வரேன்டா அப்படின்னா அதுதான் எங்கள் அண்ணன் அண்ணா இந்த அன்புக்கு என்றைக்குமே கட்டுப்பட்டவனாக இருப்பேண்ணே ரொம்ப நன்றி அண்ணா தேங்க்ஸ்ண்ணா லவ்யூண்ண நன்றி என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏன்னா இந்த படம் போய் சேரணும் அதுக்கு தான் ஏன்னா இது இது ஏன்னா ஒவ்வொரு சின்ன படத்தை எடுத்துகிட்டு ஒவ்வொரு முறையும் போராட வேண்டியதாக இருக்குது ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் எல்லாம் அதிர்ச்சி ஆவீங்க அப்பான ஒரு படம் இப்போ வரைக்கும் எனக்கு அது என்ன பண்ணிச்சுன்ற கணக்கே தெரியாது கணக்கே வரலை கொடுக்கலை இப்படி தான் இருக்குது ஏங்க அது என்னங்க என்னங்க பண்ணிச்சு இப்போ நான் பண்ணிச்சுங்க இப்படி தான் இருக்குது ஸோ ஒரு சின்ன படத்தை கொண்டு போய் சேர்த்து அதை அது என்ன செய்து அது ஜனங்கட்ட எப்படி ரீச் ஆகுது ஒன்று வெற்றின்னு சொல்லுங்கள் இல்லை தோல்வின்னு சொல்லுங்கள் வந்துச்சுன்னு சொல்லுங்கள் வரலன்னு சொல்லுங்கள் எதுவும் எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது இதற்கு நடுவில் இப்படி ஒரு படத்தை வேறு தூக்கிட்டு வரோமே அப்படின்ற ஒரு பதட்டம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு ஏன்னா அப்பாவில் எனக்கு நடந்த விஷயங்களும் இந்த நாடோடிகளில் நடந்த விஷயங்களும் தான் நான் அதுக்கப்புறம் படமே பண்ணணும்னு தோணலை படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஏன்னா நான் ரொம்ப பேரன்பாக படம் எடுக்கணும்னு ஆசைப்படுவேன் இந்த அண்ணனும் நானும் பண்ணுறதுக்கு நாலு கதை ரெடியாக எழுதி வச்சிட்டேன் அண்ணன் பார்க்கும்போதுலாம் தான் கேட்பாரு எப்படா எப்படா தம்பி தம்பி எப்போ போவோம் அப்படின்னு இன்றைக்கி தான் சொன்னேன் அண்ணே தம்பி கல்யாணம் முடிஞ்சோடனே ஆரம்பிச்சிடோடனே அது என்ன வேணாலும் நடக்கட்டும்ண்ணே இப்போ தெலுங்கில் ஒரு ஏரியா இருக்குண்ணே நம்ம ஏதோ ஒன்று பண்ணி உருட்டிடலாம் எடுத்துடலானே அப்படின்னு இப்போ தான் சொன்னேன் நான் ஏன்னா என்ன நடக்குது அதாவது எடுத்துடுறோம் பேரன்போடு எடுத்துடுறோம் அதை கொண்டு போய் வைக்கும்போது அந்த சந்தோஷமே இருக்க மாட்டேங்குது அதற்கு ஒரு வழியும் தெரிய மாட்டேங்குது இந்த படத்தையும் இந்த தான் எடுத்துகிட்டு வரோம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வெளிச்சம் தெரியும் அப்படின்னு நம்புகிறோம் நான் நம்பக்கூடிய இந்த பிரபஞ்சமும் இறையும் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டட்டும் மகிழ்ச்சி நன்றி சாரி தேங்க்யூ மோக்ஷா அட்ரஸ் பண்ணலை உங்கள்னு தேங்க்யூ ஆக்செப்டிங் மீ ஆப்போசிட் ஆ ஓகே இன்னும் அழகாக இருந்த ஒரு பொண்ணுன்னு வைக்கலான்னு ப்ரொடியூசர் சார் சொன்னாங்க அப்போ நான் சொன்னேன் என் பக்கத்தில் யார் இருந்தால் அழகாக அழகாக அந்தங்கானே விண்டாரு நல்லா இருப்பாங்க அவங்க போடுன்னு சொன்னேன் போட்டாங்க இந்த கேரக்டரில் தான் இருக்கும் இது நாட் லவ் ஸ்டோரி அந்த கேரக்டருக்கு கூட ஒரு இது இருக்கும் தேங்க்யூ சாரி அம்மா சாரி வாழ்த்துக்கள் மோக்ஷா அண்ணன் தம்பிங்களை பார்த்தோன்னே அப்படியே வண்டி அந்த பக்கம் போயிருச்சு வாழ்த்துக்கள் நல்லா வாங்க நல்லா வாங்க வாழ்த்துக்கள்